السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமிக்க Ramadan உடைய இறுதிப்பத்திலே நாம் அனைவரும் இருக்கின்றோம். தொடர் பயானிலே சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் அவைகளில் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கக்கூடிய நலவுகளும் தீங்குகளும் என்ன என்பவைகள் பற்றியும் நாம் அனைவரும் முடியுமானதை இந்த பயானிலே பார்த்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கபருடைய வாழ்வு, கபர் என்பது இரண்டு உலகங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு தனி உலகம். நாம் வாழக்கூடிய இந்த உலகமும் நாம் வாழவிருக்கின்ற மறுமையுடைய வாழ்வும் இந்த இரண்டுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு வாழ்வுதான் கபருடைய வாழ்வு. கபருடைய வாழ்வை ஆலமுல் பர்சஹ் என்று இஸ்லாமிய பார்வையிலே சொல்லுவார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான், மரஜல் பஹ்ரைன் யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சந்திக்கின்றன. பைனஹுமா பர்சகுல் லா யப்கியான், அந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று கலக்காமல் இரண்டுக்கும் இடையில் பர்சஹ் என்று ஒரு திரை உண்டு என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த ஆயத்திற்கு இயற்கையாகவே கடலில் இரண்டு கடல் ஒன்றாக சந்திக்கின்ற ஒரு இடம் உண்டு. இரண்டு கடலும் ஒன்றாக சந்திக்கும், ஆனால் ஒன்றுடன் மற்றொன்று கலக்கா வண்ணம் அல்லாஹ் இரண்டு கடலுக்கு மத்தியில் ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான். இது அல்லாஹ்வுடைய படைப்பில் ஒரு அற்புதம். ஆனால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாம் நாளை மறுமை என்கின்ற மறுவாழ்வுக்காய் தயார்படுத்துகின்ற நாம் இந்த இரண்டுக்கு மத்தியிலே கபருடைய வாழ்வு என்று ஒன்றை நாம் அனைவரும் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இம்மை என்பது மறுமையின் விளைநிலம். இங்கே நாம் என்னென்ன நன்மைகளை விதைக்கின்றோமோ நாளை மறுமையில் அவைகளை நாம் அறுவடை செய்து கொள்வோம்.
இம்மையில் நாம் என்னென்ன தீமைகளை விதைக்கின்றோமோ அவைகளை நாம் நாளை மறுமையில் அறுவடை செய்து கொள்வோம். இந்த உலகத்தில் நன்மை செய்தவன் ஆகிராவிலே நன்மைகளை அறுவடை செய்வான். இம்மையிலே தீமை செய்தவன் நாளை மறுமையிலே தீமைகளை அறுவடை செய்து கொள்வான். இரண்டுக்கும் இடையில் பர்சக் என்று சொல்லக்கூடிய கபருடைய வாழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வைத்திருக்கிறான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், நிச்சயமாக ஒவ்வொரு ஆத்மாவும் மௌத்தை சுவைத்தே தீரும். மரணம் இல்லாத யாரும் எம்மில் கிடையாது. சகலரும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட மறைவை இந்த உலகத்திலே அனுபவித்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இன்னக்க மையித்துன் வ இன்னஹும் மையித்தூன். நாயகமே யா ரசூலல்லாஹ், நீங்களும் மறையப் போகின்றவர்கள், மற்றவர்களும் மறைவை சுவைக்கத்தான் போகிறார்கள் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரே தவிர வேறில்லை. அவர்களுக்கு முன்னரும் இந்த உலகத்திலே பல ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களும் சென்றிருக்கிறார்கள். அதுபோல் இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்றோ ஒரு நாள் நம்மை விட்டு மறையக்கூடியவர்கள் தான் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எனவே குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், சகல ஆத்மாக்களும் இந்த உலகத்திலே மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்பதை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே திட்டமாய் தீர்மானித்து விட்டான். அந்த அடிப்படையில் மௌத்தை ஒவ்வொரு ஆத்மாவும் சுமந்தே தீர வேண்டும். இந்த மௌத் என்பது சாதாரணமானது அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மௌத்தை பற்றி எங்களுக்கு சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பல ஹதீதுகளின் சாராம்சங்களின் படி மரணம் என்பது ஒரு மனிதனுடைய உயிர் உடலை விட்டு கைப்பற்றப்படுகின்ற பொழுது அவனுடைய காலிலிருந்து, காலுடைய பெருவிரல் நுனியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு கொண்டு வரும். அப்படியே வந்து கரண்டை கால் வரை உயிர் கைப்பற்றப்பட்டு, முழங்கால் வரை கைப்பற்றப்பட்டு, இடுப்பு வரை கைப்பற்றப்பட்டு, ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், உங்களுடைய தொண்டை குழியை உங்களுடைய உயிர் வந்தடைந்து விட்டதென்றால் வ அன்தும் ஹீனைதின் தல்லுரூன், நீங்க என்ன செய்வீங்க? முழுது பேருமே உங்களுடைய உடலை விட்டு உயிர் பிரிகின்ற அந்த தருணத்தை கண்ணாலே பார்ப்பீர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், தொண்டை குழியை உங்களுடைய உயிர் அடைந்து விட்டால்.
அதுக்கு அங்கால எதுவும் இயங்காது. கையும் இயங்காது, நெஞ்சும் இயங்காது, காலும் இயங்காது. இருக்கின்ற ஒரே ஒரு உறுப்பு தொண்டை குழிக்கு மேலால் அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலையும் தன்மைகளையும் வைத்து படைத்திருக்கக்கூடிய இந்த முகம் மட்டும் மிஞ்சும். இந்த முகத்தை அல்லாஹு தஆலா ஸ்பெஷலா படைச்சிருக்கான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அடிக்கின்ற பொழுதோ முகத்திலே அடிக்க வேண்டாம். அல்லாஹு தஆலா தன்னுடைய தன்மைகளை இந்த முகத்திலே வைத்து படைத்திருக்கிறான். யாருக்கு முகத்தில் என்ன செஞ்சிடக்கூடாது, அறையவோ அடிக்கவோ கூடாது. இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்திருக்கிறார்கள். இதுதான் கடைசியா உயிரோடு இருக்கிற சாமான். அப்ப வலவுலா இதா பலகத்தில் ஹுல்கூம், என்ன, உங்களுடைய உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால் வ அன்தும் ஹீனைதின் தன்லுரூன், உயிர் உடலை விட்டு பிரிவதை நீங்கள் பார்ப்பீர்கள். மௌத்தாக கிட்ட கண்ணை பிரட்டிக்கிட்டு மௌத்தாகிற ஆக்கள் நினைப்பாங்க வேதனையில கண்ணை பிரட்டி. அப்படி இல்ல, உயிர் காலிலிருந்து கலட்டப்பட்டு கலட்டப்பட்டு கடைசியாக அவருடைய தலைவலியாக உயிர் கடைசியாக பிரிகின்ற பொழுதோ மனிதன் அன்னார்ந்து பார்ப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களில் யாராவது ஒருவர் மரணித்து விட்டால் நீங்கள் அவருடைய கண்களை கசக்கி மூடி விடுங்கள். வேதனையை கண்ணால பார்த்தவர், வேதனையை கண்ணாலே பார்த்தவர், சக்கராத்தை அனுபவித்தவர், கண்ணை புரட்டி கொண்டு அவர் பார்க்கின்ற பார்வை பயங்கரமானதாக இருக்கும். நல்ல மனிதர்களுடைய மரணம் அப்படி இருக்காது. எனவே ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம், உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். ஆட்கள் சொல்லுவாங்க, ஆளுக்கு நெருங்கிட்டு சொன்னா நம்மட பிரதேசத்துல இந்த கிழக்கு பிரதேசங்கள்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தொண்டைக்க கிடக்குன்னு சொல்லுவாங்க. தொண்டைக்குள்ள என்ன பைத்தம் பணியாரமாக கிடக்கு? இல்ல, உயிர் கைப்பற்றப்பட்டு அந்த உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால், இந்த வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை. ஒரு மனிதனுடைய தௌபா, ஒருத்தன் பாவ மன்னிப்பு கேட்கிறான்னு வச்சுக்கோங்க அல்லாஹ் கிட்ட, ரெண்டு கட்டங்கள் அவனோட பாவங்கள் மன்னிக்கப்பட மாட்டாது. ஒன்று என்ன தெரியுமா? இப்ப சூரியன் கிழக்குல உதிச்சி மேற்குல மறையுது, கிழக்குல உதிச்சி மேற்குல மறையுது. ஒரு கட்டம் வரும், மறுமை நாள் நெருங்குகின்ற பொழுது மேற்கிலிருந்து சூரியன் உதித்து கிழக்கிலே மறையும். அன்றைய நாள் மேற்கிலிருந்து சூரியன் உதித்தால் நாம தௌபா கிதாப் இல்ல, உலகத்தை வித்து தான தர்மம் செஞ்சாலும் நம்மட தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கிழக்கிலிருந்து சூரியன் இப்ப உதிக்குது, மேற்கில மறையுது. மேற்கிலிருந்து ஒரு நாள் சூரியன் மாறி உதிக்கும். அன்றைய நாள் யாருடைய தௌபாவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இரண்டாவது, ஒரு மனிதனுடைய உயிர் பிரிகின்ற தருணத்திலே மாலம் யுகர்கிர், தொண்டைக்கு கிடக்கும் பொழுது ஒரு ஆள் உசிரோடு இருக்க கிட்ட ஒன்றும் செய்யலையாம், செஞ்சு கிழிக்கலையாம். ஆனா இவர் உயிர் பிடுங்கப்பட்டு தொண்டை குழிக்கு வந்ததுக்கு பிறகு இவர் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கார். அந்த மன்னிப்பை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். கடைசி சாக போக கிட்ட சொல்ற கலிமா சரி வராது. ஃபிர்அவுன் அப்படித்தான் கடலிலே மூழ்கடிக்கப்படுகின்ற பொழுது கடைசியாக ஃபிர்அவுன் சொன்னான், மூசா நபியோட ரப்பை நான் நம்புகிறேன், ஈமான் கொள்கிறேன் என்று சொன்னான். அல்லாஹ் ஏத்துக்கல. அங்க தண்ணி தொண்டை குழி மட்டுக்கு வந்துட்டு தாண்டு போக கிட்ட சொன்னது ஏற்றுக்கொள்ளவில்லை அல்லாஹ். எனவே நம்முடைய உயிர் தொண்டை குழியை அடைந்து விட்டால் ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வ அன்தும் ஹீனைதின் தன்துரூன் மா லம் யுகர்கிர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது குர்ஆன், அது ஹதீஸ், ரெண்டையும் ஒண்டா சேர்த்து சொல்றேன், ரெண்டும் ஒன்று இல்ல. சரி, அப்ப நம்முடைய உயிர் இந்த நிலைக்கு வந்து விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். சரி, இப்ப மனிதன் மௌத்தாகிறான். மௌத்தாகினதுக்கு அப்புறம் அல்லாஹ் கிட்ட கேட்பான், என்ன? லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸதக வாகும் மினஸ் சாலிஹீன். இவ்வளவு கெடுபிடியா மௌத்தாக்குவாய் நினைக்க இல்ல, கொஞ்ச காலம் என்ன விட்டு வை, நான் சதக்கா கொடுத்து சாலிஹானவனாக மாறி விடுகிறேன். அல்லாஹ் சொல்லுமா, வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா. அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுடைய ஆத்மாவினுடைய அந்த கால அளவு வந்து விட்டது என்றால் வலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, கால வரையறை வந்துவிட்டால் சற்று நேரம் கூட அல்லாஹ் அதை தாமதிக்க மாட்டான் என்று அல்லாஹு தஆலா அந்த அடியானுக்கு சொல்லி விடுவான். சரி, இப்ப மௌத்து வருது, மௌத்தாகிறோம். என்ன செய்வாங்க? மௌத்துக்கு பின்னாடி குடும்பஸ்தவர்கள் சேர்ந்து அழுது கண்ணீர் வடித்து கவலைப்பட்டு எங்களை குளிப்பாட்டி கபன் செய்து இறுதி குளிப்பு, சவரும் கிடையாது, பாத்ரூமும் கிடையாது, வாளில தண்ணி அள்ளி வளத்தாட்டி வச்சு ஊத்தி உயர் ரக குளிப்புகள் எதுவும் கிடையாது. ஏழைக்கும் பணக்காரனுக்கும் சமத்துவமான குளிப்பு. அவன் குளிப்பாட்டப்படுகிறான். எண்ணி ஊற்றப்படுகின்ற தண்ணீரினால் அவன் குளிப்பாட்டப்படுகிறான். அளந்து போர்த்தப்படுகின்ற கபன் துணியினால் அவன் ஆடை உடுத்தாட்டப்படுகின்றான். இரண்டாம் கடமை தொழுகை, அவன் தொழுகின்றான். இவர் குளிச்ச காலம் முடிஞ்சு, இவர் உடுத்த காலம் முடிஞ்சு, இவர் தொழுத காலம் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு. இவர் குளிக்க கிட்ட அல்லாஹ்வை நினைக்கல, உடுக்கும் போது அல்லாஹ்வை நினைக்கல, வாழும் போது அல்லாஹ்வை தொழல்ல. ஆனா அம்பட்டும் இவருக்கு மத்தவங்க செஞ்சு இவருடைய இறுதி கடமை நிறைவேற்றப்படுகிறது. நான்காம் கடமை கபரிலே இவரை மீண்டும் கொண்டு வைக்கப்படுகிறது.
மண்ணிலிருந்து படைக்கப்பட்டோம், அந்த மண்ணுக்குள் இரண்டாம் தடவை மீட்டப்படுகிறோம், மூன்றாம் தடவை நாங்கள் அந்த மண்ணிலிருந்து எழுப்பப்படுவோம். இந்த மூன்று வார்த்தைகளையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கிறான். மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த மண்ணிலிருந்து உங்களை நாங்கள் படைத்தோம். வஃபீஹா நுஈதுக்கும், இரண்டாம் தடவையாக இந்த மண்ணுக்குள்ளேயே உங்களை நாங்கள் மீள அனுப்புவோம். வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, மற்றொரு தடவை இந்த மண்ணிலிருந்தே உங்களை நாங்கள் எழச் செய்வோம். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான். நம்மள மையத்தை கொண்டு போய் கபருக்குள்ள வச்சு வளைச்சு நிக்கிற 50 பேரும் மண் கையால் அள்ளி 3 புடி மண் போடுவாங்க. வாழ்க்கையிலே ஒரு புடி சோறு போடாதவன் கூட நம்மட கபருல 3 புடி மண் போடுவான். வாழ்க்கையில ஒரு புடி சோறு போடாதவன் கூட 3 புடி மண்ணை கபரிலே போடுவான். முதலாவது புடியிலே இது ஓதுவான், மின்ஹா ஹலக்னாக்கும். இரண்டாவது புடி மண்ணள்ளி வஃபீஹா நுஈதுக்கும், மூன்றாவது புடி மண்ணள்ளி வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த உலகத்தில் உங்களை படைத்தோம். வஃபீஹா நுஈதுக்கும், இப்ப கபருக்குள்ளே மீட்டுகிறோம். வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, மறுமையில் ஒரு தடவை உங்களை எழுப்புவோம். இந்த மூன்று வார்த்தைகளையும் கொண்டு மண்புடி போடப்பட்டு எமது மையித் மூடப்படுகிறது. அத்துணை பேரும் பிரிந்து விடுவார்கள். இப்பொழுது நம்முடைய மண்ணறையில் நம்மை தவிர இன்னொருவர் இல்லை, நம்மை தவிர இன்னொருவர் இல்லை. மாற்று மத சித்தாந்தங்கள் கூட சொல்லும், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. வீடு வரைக்கும் உறவு இருக்கும், வீதி வரைக்கும் பொஞ்சாதி வருவா. அப்ப அப்படி நம்ம பொஞ்சாதி மாதிரி அப்படி கூட போக மாட்டாங்க, வீதி வரைக்கும் போக மாட்டாங்க. மையத்து வெளியே போக முன்னாடி அவ உள்ளூட்டுக்குள்ளுக்கு போயிருவாங்க. இதான் கடமையை நிறைவேற்றணும். காடு வரை பிள்ளை, பிள்ளைகள் எல்லாம் கபரு வரைக்கும் கொண்டு போய் அடக்குவாங்க. கடைசி வரை யாரோ யாரு, நாம செஞ்ச நன்மைகள் மட்டும்தான் நம்மளோட கடைசி வரைக்கும் அந்த கபருக்குள்ளே வரும். இதை தவிர வேற எதுவும் வரமாட்டாது. ஒரு தடவை சஹாபாக்கள் ஒரு பயணம் செல்லுகின்ற போது ஒரு இடத்திலே கூடாரம் அடித்து தங்குகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சஹாபிகள் தோழர்கள் தங்கிய அந்த இடத்தில் இரவு பொழுது தங்குகிறார்கள். இரவு பொழுது பூமிக்குள்ளிருந்து குர்ஆனிலே தபாரக்கல்லதி என்கின்ற அத்தியாயம் ஓதுகின்ற சப்தம் கேட்கிறது. அடுத்த நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், நாங்கள் இரவு ஒரு இடத்திலே கூடாரம் அடித்து தங்கினோம். அந்த இடத்திலே நிலத்துக்குள்ளிருந்து தபாரக்கல்லதி என்கின்ற அத்தியாயம் ஓதிய சப்தம் கேட்டது நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உங்களுக்கு சொல்லவில்லையா, தபாரக்கல்லதி என்கின்ற அத்தியாயம் கபரிலே மனிதனை பாதுகாக்கக்கூடிய முஞ்சியா, பாதுகாப்பு கேடயம் என்று உங்களுக்கு நான் சொல்லவில்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அது ஒரு சஹாபிர கபர்.
ஒரு சஹாபி அடக்கப்பட்ட இடம். அரபு நாட்டில பாலைவனம், மழை குறைய, மண்ணு கூட, புழுதி ரொம்ப கூட, ஒரு காத்தடிக்கும், கபர் என்ன செய்யும்? அப்படியே கபருக்கு மேல இருக்கிற மண்ணெல்லாம் அப்படியே நாளுக்கு நாள் காத்துக்கு என்ன செஞ்சிரும்? கலைஞ்சி போயிரும். அப்ப அடிக்கடி அந்த மண்ணை ஒழுங்குபடுத்துவாங்க. அப்படி தடயம் அழிந்து விட்டதென்றால் அது கபர் என்று யாருக்கும் தெரியாது, கபர் என்று யாருக்கும் தெரியாது. அப்படி தடயம் அழிந்து போன ஒரு கபர் சஹாபிகள் அந்த இடத்துல. அப்ப ஒரு சஹாபியுடைய கபருக்குள் இருந்து தபாரக்கல்லதி என்கின்ற அத்தியாயம் ஓதப்படுகிறது என்றால் தபாரக்கல்லதி என்ன அர்த்தம்? கபரிலே மனிதனுடைய பாவங்களையும் தண்டனையையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மளுடைய மதரசாவை பின்பற்றக்கூடிய, ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களுக்கு நாம் சொல்லி இருக்கிறோம், உறக்கம் என்பது சிறு மரணம். விளக்கை நூத்து விட்டால், லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டால் நமது படுக்கை அறை நம்முடைய மரண கபர் மண்ணறை. தூக்கம் சிறு மவுத். நாம் படுக்கின்ற தளம் ஒரு படுக்கை நம்முடைய கபருக்கு ஒப்பானது. தபாரக்கல்லதியை ஓதிவிட்டு தூங்க வேண்டும் என்று நாம் சொல்லி இருக்கிறோம். அல்லாஹ் நிச்சயமாக அதை பேணுகின்றவர்களுடைய மண்ணறைகளில் பாதுகாப்பான், சந்தேகம் கிடையாது. அந்த கபரிலே நம்மோடு இறுதி வரை வரப்போவது நாம் செய்யக்கூடிய சாலிஹான அமல்கள் மட்டும்தான். அந்த சாலிஹான அமல்கள் இந்த உலகத்திலே விதைத்தால் அது மண்ணறையிலே பாதுகாக்கும். இந்த உலகத்திலே தவறளித்தால் அது மண்ணறையிலே நம்மளை கைவிட்டு விடும். இதற்கும் அப்பால் நம்மளுக்கு ஈமான் இருக்கணும், சாலிஹான அமல் இருக்கணும். இதற்கும் அப்பால் அந்த கபரிலே கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய இரண்டு மலக்குகள் வருவார்கள். முன்கர் நக்கீர் அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரெண்டு பேரும் வந்து கபரிலே கேள்வி கணக்கு கேட்பார்கள். முதலாவது கேள்வி, நம்ம ஆட்கள் எக்ஸாமுக்கு பாடமாக்கிட்டு போறா போல, என்ன? இலங்கை நாட்டின் தேசிய கொடி, இலங்கை நாட்டின் தேசிய பறவை, இலங்கை நாட்டின் தேசிய மலர், இலங்கை நாட்டின் தேசிய மிருகம், இதுகளை பாடமாக்கிட்டு போறா போல கேள்விகளுக்கு பதில கபருக்கும் பாடமாக்கிட்டு போற. எப்படி? மலக்கு வந்து கேட்பாரு, மர் ரப்புக்க, உண்ட ரப்பு யாரு? ரப்பி அல்லாஹ் என்ற ரப்பு அல்லாஹ். ஓமன் நபியுக்க, உண்ட நபி யாரு? நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நபி. ஓமா கிபிலத்துக்க, உண்ட கிபிலா என்ன? கிபிலா கஅபத்துல்லாஹ். ஓமன் இஹ்வானுக்க, உண்ட சகோதரன் யாரு? இஹ்வானியல் முஸ்லிமூன், முஸ்லிம்கள் தான் என்ற சகோதரர்கள். ஒமா இமாமுக்க, உண்ட வழிகாட்டி என்ன? இமாமி அல் குர்ஆன் என்ற குர்ஆன் தான் இமாம் என்று கேள்விக்கு விடைய பாடமாக்கி கரெக்டா போவாரு. ஆனா இவர் ரெடியாகாத ஒரு கேள்வி அங்கே வரும்.
என்ன வரும் தெரியுமா? ரெண்டு மலக்குகளும் நமது கபருக்குள்ளே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு வந்து நம்மட கபருக்குள்ள காண்பிப்பார்கள். அது ஸ்ரீலங்காவுல அது கல்முனை மையவாடியா இருக்கலாம், கொழும்பு மையவாடியா இருக்கலாம், அல்லது காலி மையவாடியாக இருக்கலாம். எந்த ஊர் மையவாடியாக இருந்தாலும் அந்த மையவாடியின் கபருக்குள்ளே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இரண்டு மலக்குகளும் கொண்டு வந்து காண்பிப்பார்கள். புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். முதலாவது கேள்வி இதான். என்ன கேள்வி? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை நம்மள்ட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படும். நம்ம ஆட்கள் கபருக்குள்ள மையத்தை அடக்கும் பொழுது நிறையவே அத்தர்களை தெளித்து நறுமணம் கமழும்படி கபரை சுத்தப்படுத்துவார்கள். கபரை மண்ணெல்லாம் சரியா செஞ்சு போட்டு நிறைய அத்தரெல்லாம் தொளிப்பாங்க, அத்தரெல்லாம் தொளிப்பாங்க. சஹாபிகளுடைய நடைமுறையில் கபருக்கு நறுமணம் பூசுகின்ற வழக்கம் இருந்தது. புகாரியிலே அந்த ஹதீஸ் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்காவுல எந்த புட்பூண்டுகளை நீங்கள் பிடிக்க வேண்டாம், பிடுங்க வேண்டாம் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், நாயகமே யா ரசூலல்லாஹ், எந்த புட்பூண்டுகளையும் பிக்க வேண்டாம், பிடுங்க வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நாங்கள் எங்கள் வீடுகளுக்கும் எங்கள் கபர்களுக்கும் நறுமணம் கமலச் செய்கின்ற ஒரு செடி இருக்கிறது, அதை மட்டுமாவது பிக்கலாமா நாயகமே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க, அதை நீங்க பீங்க. என்ன கேட்டாங்க சஹாபாக்கள்? எங்கட வீடுகளுக்கும் நறுமணம் கமல வைப்போம், எங்கள் கபர்களுக்கும் வாசமிடுவோம். சரி, நம்மகிட்ட அந்த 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 இதுகர் என்று சொல்லக்கூடிய அந்த புற்றடி இங்க இருக்கா இல்லையா? இல்ல. சரி பாப்போம், அத்தர் நறுமணத்துக்கு தெளிக்கிறோம், கட்டாயம் தெளிக்கணும். ஏ சஹாபிகள் கபருக்கு நறுமணம் இட்டு இருக்கிறாங்க. அடுத்தது நம்முடைய கபருக்குள்ள ரெண்டு மலக்குகள் நம்மகிட்ட கேள்விகளை கேட்க வருவாங்க. நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூட்டிக்கிட்டு வருவாங்க. அப்படி வருகின்ற பொழுது எமது கபர் நறுமணம் உள்ளதாக இருக்க வேண்டும். எங்கள் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வருகிறார், ஒரு கௌரவமானவர் வருகிறார் என்றால் ஏஆ ஸ்ப்ரே உடனே அடிப்பாங்க. கம கம கமண்டு மணக்கணும். ஏஆ ஸ்ப்ரே வார வர்ற ஒசிலுக்கு ஏஆ ஸ்ப்ரே, ரோஜா மலர், மல்லிகை மலர், பல வர்க்கத்தின் நறுமணம் வீட்டிலே கமலும். வாரவர் யாரு? நபியும் இல்ல, ரசூலும் இல்ல. ஒரு டொபியோட வருவார், ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டோட வருவார், ஒரு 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 கேக் போட்டியோட வருவார், ஏதாவது ஒரு கிஃப்ட கொண்டு வருவார். ஆனால் எமது மன்னரை எண்ணுகின்ற வீட்டிலே வரப்போகின்றவர்கள் யார்? ரஹ்மத்துல் ஆலமீன் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு மலக்குகள் கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். கேட்பார்கள், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்லுகிறாய் என்று கேட்பார்கள். உண்மையான மூமினாக இருந்தால் இது எனது உயிரிலும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லுவானாம்.
முனாபிக்கு, காபிர், ஈமான் கெட்டவன், அவனுக்கு தம்பி எனக்கு தெரியாதே, இவர் யார் என்று எனக்கு தெரியாதே என்று சொல்லிவிடுவானாம். மூமின் இது என்னுடைய ரசூலுல்லாஹ் என்று வாய் சொல்லுவான். ஒரு காபிர், முனாபிக், நயவஞ்சகன், வழிகட்டவன், ஈமான் இல்லாதவன், அவன் சொல்லுவான் இவர் யார் எனக்கு தெரியாதே என்று சொல்லி போட்டுருவான். இப்பதான் எங்களுடைய கபர் சொர்க்கமா நரகமா தீர்மானிப்பது யார்? அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இது அல்லாஹ்வுடைய ரசூல், என்னுடைய தூதர், உயிருக்குயிரான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று யார் இனம் கண்டு கொள்கிறானோ அவனுடைய மண்ணறை ஒளிமயமானதாக மாற்றப்படும், சொர்க்க பூமியாக மாற்றப்படும். கொஞ்ச பேர் சொல்லுவான், கொஞ்ச பேர்ல நிறைய பேர் இந்த பதில தான் சொல்ல போறான். பின்னுக்கு என்ன தெரியாதே, யார் என்று தெரியாதே. இப்படியானவனுக்கு அந்த கபர் நரக படுகொலியாக மாற்றப்படும். இப்ப சொர்க்க பூமியா நரக படுகொலியா நம்மட கபர் தீர்மானிக்கிறது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப மையவாடிக்கு போய் புதைச்சி போட்டு வந்த முழு பேருக்கும் சலாம் சொல்றல்ல. மையவாடிக்கு நீங்க போனால், மையவாடிக்கு நீங்க போனீங்கன்னா ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, மையவாடிக்கு சென்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமின் முஃமினீன், மூமின்கள் கூட்டத்தவர்களே உங்களுக்கு சலாம். அங்க அடங்கப்பட்ட மூமினுக்கு மட்டும்தான் சலாம். இந்த வழிகட்டவன், முனாபிக்கு, காபிரு, முஷ்ரிக்கு எவனுக்கும் சலாம் இல்லை. மூமின் கூட்டமே உங்களுக்கு சலாம். வ இன்னா இன்ஷா அல்லாஹு தஆலா பிக்கும் லாஹிகூன், வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். அல்லாஹ் நாடினா நாங்களும் பிறகு உங்களோட வந்து சேருவோம். நீங்க முந்திட்டீங்க, நாங்க பிந்திட்டோம், இருங்க வாரம். இப்படி மையவாடிக்கு சென்றால் சலாம் சொல்ல வேண்டும். இந்த சலாத்தில் என்ன இருக்குது? மூமின்களுக்கு மட்டும்தான் சலாம், மற்றவனுக்கு சலாம் இல்லை. ஏ அவன் மட்டும்தான் அந்த நாயகத்தை இனம் கண்டு அவனுடைய மண்ணறை சொர்க்க பூமியாக இருக்கும். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, மௌத்தை யாரும் தட்ட முடியாது. அந்த மௌத் கஷ்டமான ஒரு கடுமையான வேளை. உண்மையான மூமினுடைய உயிர் குழைத்த கோதுமை மாவில் ஒரு மயிர் விழுந்து விட்டால் அந்த மயிரை எப்படி எடுக்கின்ற பொழுது மிருதுவாக மென்மையாக எடுக்க முடிகிறதோ அப்படி மூமினுடைய உயிர் கைப்பற்றப்படும். காபிருடைய உயிர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு காய்ந்து போன மரத்திலே ஏற்றப்பட்ட ஆணியை எப்படி கஷ்டப்பட்டு புடுங்கப்படுகிறதோ அப்படி கஷ்டமாக புடுங்கப்படும். மூமினுடைய மையத்து சொல்லும், கத்திமூனி கத்திமூனி, வேகமாக என்னை எடுத்து சென்று அடக்குங்கள் என்று மூமினுடைய மையத்து பேசும். காபிருடைய மையத் எங்கப்பா என்னை எடுத்து செல்லுகிறீர்கள், தாமதியுங்கள் தாமதியுங்கள் என்று சொல்லும். மூமினுக்கும் காபிருக்கும் இதான் வித்தியாசம். மூமின் மையத்து கபருக்கு போறதுக்கு ரொம்ப அவசரப்படும். அதனாலதான் நல்லாக்களோட மையத்துக்களை நீண்ட நேரங்களை வச்சுக்கிருக்கப்படாது. மகன் வானத்தில் இருக்காரு, பூமியில் இருக்காரு, அந்த நாட்டில் இருக்காரு, இந்த நாட்டில் இருக்காரு, இதுக்கெல்லாம் ரொம்ப கூடுதலா மையத்தை சுணக்க கூடாது. ஏன்னா உண்மையான மூமினான மையத் தன்னை வேகமாக அடக்க வேண்டும் என்று விரும்புகிறது. எனவே நாங்கள் மௌத்தை மறுக்க முடியாது, சுவைத்தே தீர வேண்டும். மன்னரை வாழ்வை தவிர்க்க முடியாது. நாங்கள் மறுமையில் எழுப்பப்படுகின்ற வரை அந்த கபர் எங்களுக்கு சொர்க்க பூமியாக அல்லது நரக படுகுழியாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த மன்னரை கண்மணி நாயகத்தின் ஒளிவால், அவர்களின் அருளால், அவர்களின் ஷஃபாஅத்தால், அவர்களின் துஆ பரக்கத்தால் எங்களது மன்னரைகள் சொர்க்கத்து பூமியாய் மறுமை வரை நீடிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல பாலிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.